நளினி ரஞ்சன், ஓவியம் ராஜன்.
எஸ்.
ஏப்பா, அவங்க ஒரு கட்சியுடைய தலைவர்.
சிந்தியா ஷர்லி.
சுனந்தனி.
பிரதாப் ராபின்சன்.
பிரதாப், வெறும் பிரதாப்.
அவ்வளவுதான்.
Okay.
Pratap Robinson.
Pratap Singh.
Pratap Singh. Yes, very good. Yes, yes, yes.
அஞ்சு மேடம்.
அஞ்சு.
இருங்க, நளினி ரஞ்சன்.
ஆமாம், 1030, 1031, 1029, 1028, 1033.
மொத்தம் அஞ்சு.
1026 8.
ஃபோன் நம்பரா?
1029.
8807.
1030.
07.
31.
38 1770.
Cicily Shani.
Daughter.
எல்லாம் சேம்.
மொபைல் உங்கள் நம்பர்.
ஒரே வீடு மேலே இருக்காங்க எல்லாரும். அவ மேலே இருக்கிறா, போயிருக்கா மலேசியா.
இன்னொன்று நளினி ரஞ்சன்.
நளினி ரஞ்சன் எங்கள் ஹஸ்பண்டுங்க. ஓவியம் ரஞ்சன் நானு, சிசிலி ஷாமினி என் பொண்ணு, சிந்தியா ஷாலி என் பொண்ணு, பிரதாப் சிங் என் மருமக. அவ்வளோதானே இந்த வீட்டில்?
இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க. வேற யாருன்னா இருக்காங்க? அவ்வளோதான்.
எலெக்ஷன் இருக்குது, இருக்கதான் செய்யுது.
அவ்வளோதான்.
இதுக்கு எதுக்கு வந்து இவ்வளோ வந்து வேஸ்ட் பண்ணி கொண்டு?
இல்லை, எல்லாம் அர்ஜென்ட்டாக உங்களுக்கு ஒர்க்கு.
அதுக்கு தான் எங்க திமுக
இல்லை, இப்போ இல்லைம்மா, நீங்கள் கட்சி ஏம்மா, உங்ககிட்ட நான் கேட்குறேன்.
வேண்டாம்.
இப்போ இந்த ஃபார்மில் வந்து 2022இல் ஃபாதருடைய நேம் இருந்தால் அதெல்லாம் மென்ஷன் பண்ண சொல்கிறாங்களா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அதை கேளுங்க உங்ககிட்ட. எப்படி அதை புல் பண்ணுறதுன்னு சொல்லித்தாங்க நீங்கள். அவங்க ஒரு கட்சியுடைய தலைவர், நமது திராவிட இயக்கத்துடைய தலைவர் அவங்க.
எங்க தலைவர் என்ன சொல்றாரு?
அப்போ இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லித்தாங்க.
ஸ்டாலின் என்ன சொல்றாரோ அதுபடிதான் நடப்போம்.
கண்டிப்பா.
இப்போ நீங்க வந்து இதை நீங்க கரெக்ட் பண்ணீங்க, ரைட்டா? இதுல ஏதாவது குளறுபடி இருந்ததா? இல்ல.
இல்லை, கரெக்டாக தான்.
கரெக்டா இருக்கு. இதுக்கு ஒரு தேவையில்லாததை ஒண்ணு வந்து கிளப்பி கொண்டு தேவையில்லாத விஷயம்.
மேடம் கிட்ட தான் சொல்லணும். நான் டிஎம்கே பார்ட்டி தான் மேடம்.
இல்லை, டிஎம்கே இருக்கட்டும். இப்போ இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அதை சொல்லித்தான். ஒரு ஃபார்ம் கொடுங்க.
அவங்களுக்கு ட்ரைனிங்கே கொடுக்கல சார்.
அப்புறம் 4 நாள்ல நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு 4 மாசமா கொடுத்துட்டு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுதுல, சொல்லுதுல. அப்ப இது எப்படி நாங்க ஃபில் பண்றது? உங்களுக்கே ஒழுங்கா ட்ரைனிங் கொடுக்கல, நாங்க எப்படி ஃபில் பண்றது? பாமர மக்கள் எப்படி ஃபில் பண்ணுவோம்?
மேலிடத்துல சொல்லுவாங்க. கண்டிப்பா.
மேல இடத்துல சொல்ல சொல்லுங்க. நீங்க ட்ரைனிங் வாங்கிட்டு வாங்க.
நாங்களே நிறைய தடவை சொல்லியிருக்கோம்.
சரி, இப்போ இந்த ஃபார்மை நாங்க எப்படி திருப்பி கொடுக்குறது அதை சொல்லுங்க.
நாங்கள் வரோம் சார்.
ஆ? வருவீங்க. இப்போ சரி, இப்போ 2000 அதை ஒரு ஃபார்ம் கொடுப்பா தம்பி.
எவ்வளவு வேஸ்ட்மா.
இதில் காலம் 1 காலம் 2 சார் கரெக்டாக எடுங்க சார்.
எவ்வளோ வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு.
ஆதார் நம்பர் கைபேசி நம்பர் எல்லாம் கொடுக்குறீங்கல்ல, இதில் தகப்பன் பேர் எல்லாம் ரெடி.
இது தேவையா? இது
இங்கே தகப்பன் பேரை ரெடி பண்ணணும்னா 2002 தகப்பன் பேர் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதை ஃபில் பண்ண முடியும்னா, அப்போ குழந்தைகளுக்கெல்லாம் 18 வயசு வந்த பிள்ளைகளுக்கு எப்படி வாக்குரிமை கொடுப்பீங்க?
அதுதான் எங்க தளபதி சொன்னாரு, எஸ்ஐஆர் வேண்டாம்.
ஏற்கனவே என் பொண்ணுக்கு வாக்குரிமை இருக்குது, அதே நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு போகலாம்ல.
கண்டிப்பாக
அப்போ இந்த ஃபார்மை தயாரிச்சது யாரு?
எலெக்ஷன்
இப்போ எலெக்ஷன் கமிஷன் பண்ணியிருக்கு. இது நாங்கள் படித்தவங்களுக்கே இந்த கதைனா படிக்காத பாமர மக்கள் இதை எப்படி ஃபில் பண்ணி கொடுப்பாங்க? என்னுடைய கேள்வி அதுதான்.
முதல்ல இது தேவையில்லைன்றோம், அப்புறம் ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேன். இந்த ஃபார்மே கொடுத்துட்டு
We are DMK and கூட்டணி கட்சிகள், we are dead against this.
இல்லைம்மா, சப்போஸ் இதில் நாங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கல அப்படின்னா இந்த ஓட்டு என்ன ஆகும்?
கண்டிப்பாக நாங்களே எதிர்ப்பு தான் மேம்.
அதான் என்னோட கேள்வி.
ஒண்ணு வேண்டாம், அதை விடுங்க. 1 2 3 4 5,
இத்தனை பேர் எதுக்கு?
நான் கிடையாது, நான் வந்து டிஎம்கே பார்ட்டி தான்.
5 பேரு. இல்ல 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 இல்லைங்க, இல்ல 5 பேரு.
அவங்க தான்.
எவ்வளோ டைம் வேஸ்ட்டு,
கண்டிப்பா.
ம்
பணம் வேஸ்ட்டு, எவ்வளோ பணம்
ஆமா, டைம் வேஸ்ட் தான் மேம்.
இது வந்து
விரியும். ஒருவேளை சோறு இல்லாம எத்தனையோ பேர் ரோட்ல இருக்கான், சாப்பாடு இல்லாம.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை செய்யனா தேவையில்லாததை செஞ்சு நிற்கிறாங்க
இல்லைம்மா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்கிங், ஓட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு பண்ணுற வேலை.
கொடுத்துட்டு எல்லாம் 5 ஃபார்ம் கொடுத்துட்டு எல்லாம்.
இந்த ஃபார்மை யாராலையும் ஃபில் பண்ண முடியாது.
எல்லா வீட்லயுங்க.
அப்படி பார்த்தா பிரதமர் மோடி அம்மா அப்பா பேர்லாம் இதில் வருமா? வருமா?
அண்ணா
அவருக்கு ஓட்டு இருக்குல்ல. அமித்ஷாவுக்கு இருக்கா? அமித்ஷாவுக்கு இருக்கா? அப்ப நாங்கள் இதை வேணாம்னு சொல்றோம்னா திருப்பி ஏங்கிற திணிக்கிறீங்க நீங்க?
அண்ணா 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 அண்ணா, நோ டென்ஷன்.
ஏன் திணிக்கிறீங்க?
ரெண்டாவதுங்க, ஏங்க இன்னொரு விஷயம், இன்னொரு விஷயங்க, இருக்கிற ஓட்டு இருந்துக்கிட்டே இருக்கும்.
திமுக அரசு சரியா தான் செய்யுது மக்களுக்கு.
ஒன்றும் புதுசாக ஒன்றும் இதுல முறைகேடு என்ன இருக்க போகுது?
இல்லம்மா, நீங்க இதை ஃபில்
ஒண்ணுமே இல்லை. இதெல்லாம் waste of time, waste of money.
பண்ணி கொடுக்கலன்னா உங்க ஓட்டு கேன்சல் ஆயிரும். அது முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க. அதான் சொல்லியிருக்காங்க நேற்று கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு நேற்று சொல்லிட்டாங்க, அதை நிறுத்துறான்னு சொல்லிட்டான். ஆனா நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எப்படி கொடுப்பீங்க?
ஏமா ஏமா இங்க பாருங்க, இது waste of time, waste of money.
இதெல்லாம் மிகப்பெரிய தப்புப்பா.
அதை போட்டோ எடுத்து போடுங்க.
இதுதான் இந்த பாருங்க, இந்த பாம்பை வந்து யாராலையும் ஃபில் பண்ண முடியாது.
உங்க இன்சார்ஜ் கிட்ட சொல்லுங்க. இல்ல இல்ல, பரவாயில்ல.
ஓட்டர் ஐடியில் வந்து இது சீட்டிங் நடக்குது. இது
வரேன் மேடம்.
Thank you.
DMK Tamil Nadu government இது வேணான்னு சொல்லியாச்சு. ஆனால் இப்போ வந்து இவங்க வந்து இதை ஃபில் பண்ணித்தாங்கன்னு நிற்கிறாங்க. எலெக்ஷன் ஆஃபீஸரு, எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட இதை ஃபில் பண்ணித்தானா எனக்கு தெரியாது, ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, ட்ரைனிங் கொடுக்கலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ இவங்களுக்கே தெரியலன்னா பாமர மக்கள் இதை எப்படி ஃபில் பண்ணுவான்? இது என்ன இது கொஸ்டின்?
மோடி.
இப்போ மோடி வந்து இவங்க அப்பா பேர் இதில் போடுறேன்னா மோடி அப்பா பேர் இதில் இருந்தால் தான் இருக்கும், இல்லைன்னா நாளைக்கு அவருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அமித்ஷா அப்பா பேர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, 2000 ஓட்டு போடலைன்னா அமித்ஷா அப்பா பேர் இல்லை, அதனால அமித்ஷாவுக்கு ஓட்டர் ஐடி இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? தேர்தல் ஆணையத்தை கேட்குறேன்.
இதுக்கு அம்மா என்ன சொல்கிறாங்க கேளுங்க.
அப்போ ஆளுங்கட்சி என்ன செஞ்சாலும் நீங்கள் அதுக்கு தலையாட்டுவீங்களா? தேர்தல் ஆணையம் இவ்வளோ கேவலமாக இருக்கிற தேர்தல் ஆணையம் எதுக்கு நீ வச்சிருக்க? நீ ஓட்டர் ஐடி செல்லாதுன்றா, ஆதார் கார்டு செல்லாதுன்றா, அப்புறம் என்ன மயத்துக்கு அதெல்லாம் கொடுக்குறீங்க நீங்கள் பொதுமக்களுக்கு?
Hello sir,
அங்கே பீகாரில் வந்து ஓட்டர் ஐடி செல்லாது, ஆதார் கார்டு செல்லாதுன்னு எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டீங்க.
sir எங்கள் அண்ணன் கத்துறாரு பாரு சார். எங்கள் கேகே கேகே அண்ணன் சத்தம் போடுறாரு.
அப்புறம் ஆதார் கார்டு எதுக்கு கொடுக்குற நீ? அது இருந்தால் தான் பேங்க்ல அக்கௌண்ட் பண்ணணும், நீ கேஒய்சி ஓப்பன் பண்ணணும், ஆதார் கார்டு ஓப்பன் பண்ணு சொல்றீல்ல, அப்புறம் ஏன் இல்லைன்ற?
ஓட்டர் ஐடிக்காரங்க வந்து அண்ணா, no tension, no tension, calm down.
பைத்தியக்கார பையன். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சீட்டிங் நடக்குது. இந்த சீட்டிங்லாம் நாங்கள் அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கொடுக்க முடியாது.
கண்ணன் வந்திருக்காரு, கண்ணன் சார் வந்திருக்காரு.
க்ளோஸ் பண்ணுங்க.